Kanni Samy.
Kanni Samy Puthusa.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான video குயிக்கோ short and sweet edit பண்ணிடலாமா? ஸோ நிறைய பேர் வந்து பண்ண கமெண்ட் பாக்ஸில் Ayyappn சாங் வச்சு எடிட் பண்ணி போடுங்க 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 நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன், மற்றவங்களுக்காக தான். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் ஓடு. ஸோ அது என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோ சரி இல்லை நம்மளுடைய சேனலை வந்து பண்ணாக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். பேடு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து பார்ட்னர்ஷிப்பில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் முன்னாடி சொல்லிடுறேன். ஸோ இப்போதைக்கு நான் எஸ்எல் ஃபைல் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ப்ரீஷர்ட் நைட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பண்ணாக்க அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண தான் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இதில் யூஸ் பண்ணிக்கிற இந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணிக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அதை இங்கே கிளிக் பண்ண கீழே வெவ்வேறு ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அதையும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண லாஸ்ட் டைம் ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அதையும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க டவுன் மொபைல் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்டை எந்த ஃபைல் வச்சிருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபாண்டு தான், ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்கா அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ இன்புட் போயிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் அலைட் மோஷனில் ஆட் ஆகும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நீங்கள் வந்து பண்ணாக்க ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண பாருங்கள். ஸோ அதே ப்ராஜெக்ட் வந்து பண்ண மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட் ஆயிருக்கும். ஸோ அப்படியே உங்களுக்கு ஆட் இல்லை, அது வந்து பண்ண எப்படி ஃபிக்ஸ் ஆனு சொல்லிட்டா, ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகாத அந்த ஃபாண்ட் இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உனக்கு கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் ஐக்கனே இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும், சேஞ்ச் ஆகுது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆகலாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ இப்போ மேல் நாம டிக்கெனு கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ டெஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ணுற பிக்கு வந்து பண்ணாமல் எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்கா அப்படியே இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ உங்ககிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மேலே சர்ச்சில் வந்து பண்ணால் பேக் வருமோன்னு கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பண்ண நிறைய வெப்சைட் வரும். நான் எப்பயுமே சஜன் பண்ண என்ன பண்ணாக்கா அடாப்ட்னு வந்து பண்ண வெப்சைட் வரும், அது இங்கே கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி மேலே காலில் வந்து பண்ண உங்களுக்கு சைன் இன்னும் ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணிங்க சைன் அப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கீழே அப்படி ஃபோட்டோ இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கா, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எந்த பிக்கை பேஞ்சை நீங்கள் கன்வெர்ட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அதுவும் வந்து பண்ண பேக்ரவுண்டு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ கீழே டவுன் இருக்கா, அது கிளிக் பண்ணி நீங்கள் டேட்டா வந்து பண்ணி நீங்கள் டவுன் பண்ணிக்க வேண்டியதான். இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே இதே மாதிரி நீங்கள் பிஎன்ஜியை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம பேக் போயிட்டோம். நம்ம alight motion ஆப்பி ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம இன்புட் பண்ண அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அப்படி கீழே வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க நம்ம இமேஜ் ஆட் பண்ணிக்கலாமா இந்த கார்னரில். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த இமேஜ் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அந்த இமேஜுக்கு நேரம் சை லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு வாங்க. ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க டெஸ்ட்டுக்கு கீழே வந்து இப்போ நீங்கள் கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் அந்த டெஸ்ட்டை நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும் அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ணாக்க மைனஸ் நைன் டிகிரிக்கு வந்து பண்ணீங்க சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் அது கிளிக் போயிட்டு இது அப்படியே அந்த கார்னருக்கு வந்து பண்ணிங்க மூவ் பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு பிளண்டிங் கெப்பாசிட்டி இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ வந்து பண்ண பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கிஃபம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அவங்க ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இதை ஜீரோ வச்சு விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் செகண்டுக்கு போயிட்டு இது வந்து பண்ணாக்க ஒரு செவன்ட்டிக்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ நான் ஒரு சிக்ஸ்டி வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஆட் ஆயிடுச்சு. ஸோ என்னுடைய பேக்ரவுண்டு வந்து பண்ண என்னுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த இமேஜுக்குள்ள பேக்ரவுண்டு ஒரு கொடுத்துருக்கும் பாருங்கள். அதில் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்குது அது கிளிக் போயிட்டு இந்த ரெட் சைடில் ஒரு கலர் ஆப்ஷன் இருக்குது அது கிளிக் போயிட்டு உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அவ்வளோதான். ஜஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி ஷோகம் பிக்கு மட்டும் இருக்காது. பிக்கை நம்ம ஆட் பண்ணிட்டு அந்த பிக்குக்கான எஃபெக்ட் எப்படி ஃபிக்ஸ்ன்னு பார்த்தலாம். ரொம்பவே ஈஸி தான், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்கலாம். கரெக்டாக வந்து பண்ணாக்க செவன் பாயிண்ட் ஜீரோ நைன் செகண்டுக்கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இப்போ நீங்கள் எந்த பிஎன்ஜி நீங்கள் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட்டு அந்த இமேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து இப்போ ப்ளூ கலர் இருக்க அந்த லேயருக்கு நேராக அந்த பிக்குக்கு சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்கு கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் இந்த பிக்கை வந்து பண்ணிங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும் அது கீழ் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு மைனஸ் நைன் டிகிரிக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி இதோடைய பிக் வந்து பண்ண உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணி அசைன் பண்ணி இப்போ வந்து பண்ணி கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த பிக்குக்கான எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு அட் எஃபெக்டில் டிசன் வேபர் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் பிளிச் பிளிச்னு எஃபெக்ட் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடஸ்ட் இதை கிளிக் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கீழே வந்து பண்ண ஸ்ட்ரென்த் இருக்கா அது கிளிக் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ஜீரோ ஜீரோ வந்து பண்ணாக்க வச்சு விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அது கீழே வந்து பண்ணாக்க ரேடியஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு இது ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே ஸ்ட்ரென்த் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கிஃபம் ஆப்ஷன் இருக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கிஃபம் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இப்போ நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் செகண்டுக்கு போயிட்டு இதை வந்து பண்ண வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டுவெண்ட்டி கிட்ட வந்து பண்ணாக்க டுவெண்ட்டி இல்லைனா ஃபிஃப்டிக்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அந்த ரெண்டு கிஃபம்க்கும் சென்டர் நீங்கள் கொண்டுட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அதுவும் கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு நான் மூணு ஃபிட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஆட் ஃபிட்டில் போயிட்டு மேலே சச்சக்கனே இருக்கா அது கிளிக் போயிட்டு இதில் டபிள்யூஐபிஏன்னு கொடுங்க. வேபனு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிட் எடுத்தால் அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடஸ்டிங் இதை கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து பண்ண எண்டு இருக்கா சாரி கீழே ஆங்கிள் இருப்பாருங்க அது கிளிக் போயிட்டு ஃபஸ்ட்டு மைனஸ் நைன் டிகிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே வந்து பண்ண எண்டு இருக்கா ஜஸ்ட் வேலை நீங்கள் கம்மி பண்ண கீழே வந்து வந்து பண்ணாக்கா அந்த பிக்கு மாதிரி உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ லைட்டாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கீழே ஃபெதர் இருக்கா அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் வேலை மட்டும் இன்க்ரீஸ் பண்ண கீழே மறைஞ்சது வந்து பண்ணாக்க லைட்டாக ஸ்மூத்னஸ் உங்களுக்கு வந்து ஷூ ஆகும். இந்த எண்டையும் இந்த ஃபெதர் நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக அந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ண கரெக்டாக நீங்கள் செட் பண்ணி விட்டுருங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு சின்ன க்ளோ ஃபிட் மட்டும் லாஸ்ட் ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போய்க்கணும். இதில் பார்டர் ஷேடோ இருக்கா அது கிளிக் பண்ணாக்க இந்த சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும் அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இதை நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு பிளாக் கலருக்கு பதிலாக ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ண பொசிஷன் இருக்கா ரெண்டுத்தையும் நம்ம வந்து பண்ணாக்க ஜீரோ வச்சு விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மேலே சைஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிக்ஸ்டி இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டிக்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, நான் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுக்கிறேன், இது எனக்கு போதும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி கரெக்டாக ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த புக் மாதிரி தகுந்த மாதிரி நம்ம பிக் ஆட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற எஃபெக்டை ஜஸ்ட் நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கிற எஃபெக்டை காப்பி பண்ணிக்கலாமா? அதுக்கு பண்ண எடிட் பண்ண அந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பிலே இருக்கா அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு மறுபடியும் கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய அந்த பேஜை வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கணும். ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க இது செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பிக்கும் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ப்ளூ கலர் இருக்கா அந்த லேயர் கீழே வர மாதிரி கொண்டு வந்துட்டேன். ஸோ இதை வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல பாக்ஸ் இருக்கா அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் இருக்கிற மாதிரி பாருங்க அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த பைக்கெட் ஆஃப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்பீடுக்கு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும். கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த எஃபெக்டில் இது ஆட் ஆயிரும்.
ஸோ நெக்ஸ்ட்டு கீழே மோட்ஸ் இருக்கா, அதுங்க கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற தடம் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் அசென்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு வேப்னு ஒரு ஃபிட் இருக்கா, அதுங்க செலக்ட் போயிட்டு இந்த எண்டையும் இந்த ஃபெதரையும் வந்து பண்ணாக்க இப்போ இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் அசென்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் கொஞ்சம் அசென்ட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, முடிஞ்சு வச்சா நெக்ஸ்ட் புக் மாதிரி பாருங்க. கீழே ப்ளஸ் கூட்டு மீடியா கூட்ட நெக்ஸ்ட் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ள கொண்டுட்டு இந்த லே சாரி நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் இந்த பிக்கை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு பேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும், அது கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் அந்த பக்கெட்டையும் இந்த ஸ்பீட் ஐக்கனும் ஆஃப் இருக்கான்னு பாருங்கள். அப்படி ஆஃப் இல்லைன்னா ஆஃப் ஆகிட்டேன் ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும், கட்டை இதில் ஆடிடும். ஸோ நெக்ஸ்ட் கீழே மோட்ஸ் இருக்கா, அது கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற தடவை யூஸ் பண்ணி இப்போ வந்து பண்ண இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அசென்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி பேக் போயிடுறீங்க. எஃபர்ட்குள்ளே போயிட்டு இந்த வே பண்ணுற எஃபெக்ட் இங்கே கிளிக் போயிட்டு இந்த எண்டையும் இந்த ஃபெதர் நீங்கள் வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் அசென்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் சாங் ஒன்று வரைக்கும் நீங்கள் பிக் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட்டையும் அந்த டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ண எப்படி சேஞ்ச் பண்ணு பார்க்கலாம். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ணாக்க இதே நான் எடுத்துக்கிறேன். இப்போ அப்படியே கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க அதுக்கான லிக்ஸு நெக்ஸ்ட் அந்த பேக்ரவுண்டு லேயர் வந்து பண்ணாக்க இருக்கும். கலர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா? ஸோ நான் ஃபஸ்ட் பேக்ரவுண்ட் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு கீழே அந்த பேக்ரவுண்ட் லேயருக்கு அது கிளிக் பண்ணிட்டேன். சைடில் கலர் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. உங்களோட பிக்கில் என்ன கலர் இருக்கோ அந்த கலரையும் கொடுத்துக்கும். ஸோ அது எப்படி ஆட் பண்ணு சொல்கிறேன். இந்த இடத்துல ரேஸில் கலர் ஆப்ஷன் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த இடத்துல பென்சில் ஐக்கன் மாதிரி பாருங்க, அதையும் கிளிக் பண்ணுறீங்க. இந்த இடத்துல வந்து பண்ணாக்க சர்க்கிள் மாதிரி ஷோ ஆகும். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த பிக்கில் அந்த கலர் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க இந்த இடத்துல ப்ளஸ்ஸுங்கிற மாதிரி ஷோ ஆகும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே லாஸ்ட்டில் வந்து பண்ண கலர் ஷோ ஆகும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே போதும், அந்த கலர் வந்து பண்ண உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். நெக்ஸ்ட் மேல் டெஸ்ட் இருக்கா, அது இங்கே கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயினாக்கா தேர்டாக வந்து பண்ணாக்க ஸ்டிரப்ஸ்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது கிளிக் போயிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க கலர் ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் என்ன கலர் நீங்கள் ஆட் பண்ணீங்களோ அந்த கலர் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இதே சேமத்தில் வந்து பண்ண பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்கா நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் அந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்க பிக்கு வேணால் நான் வந்து பண்ணக்கு கொடுக்குறேன், அதே பிக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் எங்கள் வீடியோ. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் வரைக்கும் வந்து பண்ணிங்க எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிக்ஸ்டி மாற்றி நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சூப் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. சர்ச் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.